ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரருடைய பர்த்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையிலே அண்ணன் க கேக் வாங்கிட்டு வந்துட்டார். சின்னவன் எட்டரைக்கெலாம் ஸ்கூல் கிளம்புறதுனால நேரமாக சரி காலையிலே கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதனோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏ தம்பி சின்னவனே வாடா.
நவீனே வாப்பா.
புள்ள விளக்கேத்தி வைக்குது. கையை சுட்டுக்காத.
வந்துட்டியா?
இல்லை, இப்போ தான் புள்ள விளக்கேத்தி வைக்குது.
ஏன் வேற நெருப்பு போறது மாட்டியா?
அவ அவ ஒரே குச்சியில் வேலையை முடிப்பான்.
யாரு சின்ன ஆளுதா? இல்ல.
உங்க அக்காலே.
மச்சான் நீ.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
அந்த பிள்ளை அப்புறம் வீடியோ எப்படி இருக்கும்?
அதனால சரி அவன் கே அது கேட்டு பார்க்கலாம்.
நீ அவர் அந்த பிள்ளைக்கு ராகு கேட்டா ரெண்டு பேர்த்துக்குமே பொண்ணு கிடக்காரங்க கேட்க சொல்லு. ஆனா அந்த புள்ள கொஞ்சம் கருப்பா தான் இருக்கும்.
என்ன எனக்கு
அதெல்லாம் அவங்க நினைக்கிறது இல்லக்கா.
நீ வாங்கி நீ ஊட்டி விட.
அவங்க அக்கா ஒண்ணு.
அவங்க அக்கா ஒண்ணு இருக்குதுன்னா
என்ன செம்பிளாட்டுக்காரங்க?
ஏன்னா இவத்துக்குள்ள எழுப்ப போட்டுக்கிட்டா.
ஏன்னா இந்த எல்புரா மோட்டுக்கிட்ட அந்த வத்தமில்ல இருக்குதுல்ல, அதுக்கு இந்த ஈய கொண்டாக்காரன் முட்டுக்கிட்ட பாரு, ஒரு செம்பிளாடு மாதிரி ஒரு டயர் வண்டி வச்சு மாடு ஓட்டு ஏர் ஓட்டு வர.
இந்தாண்ட பக்கம்.
ஆ ஆ அவங்களுக்கு தான் அது.
ரோடு இந்தாண்ட பக்கம்.
சரி, ஒவ்வொருத்தர போய் ஊட்டி விடுங்க போங்க.
நான் ஏசத்தியா மகேஷ் கொடுத்து தான் மறுபடியும் அவனுக்கு கேட்கலாமான்னு நினச்சேன்.
யாருக்கு?
அந்த பையனுக்கு.
அருணுக்கா?
ஆ, ராயருட்டு பையனுக்கு. இவனுக்கு தான் செட் ஆகலல்ல.
இங்கேயா? சரி சரி.
இவனுக்கு தான் செட் ஆகலல்ல.
ஆ ஆ.
ப- சாதம்லாம் சரியா இருக்குது.
ஆ.
ஆ, அது என்னன்னா ரெண்டும் கயிறு ஒரே கயிறா வருது. ரெண்டு பேர்த்துக்குமே பாத கயிறா வருது.
அது ஒரே இதாக வந்தா
ஆ. அவனுக்கு ராகு கயிறு தான்.
அது இதா இருந்தாலும் இது அப்புறம் ஒரே மாதிரி.
இவங்க விட்டு நம்ம பால்கார செடி பக்கத்தில் பாரு ஒரு
என்ன சும்மா நீ இருக்கிறது.
போது ரெண்டும் பாத கயிறா வருது. ரெண்டுமே பாத கயிறு.
ரெண்டும் ஒரே தானா?
ஆ.
நீ அப்புறம் இருக்குது அதுக்குள்ள ச- ஜாதகத்தை
வச்சு அப்பி விடு.
அது சரி சரியில்லைங்கும் போது அதே நான்
அதை வச்சுக்கிட்டேன்.
அந்த பையனுக்கு கூட வாங்கிட்டு
நான் நீ போன
எனக்கு இந்த நினைப்பு
சரியா இல்லைன்னா அப்புறம் நாம
இங்க போட்டோக்கெல்லாம் வேணாம், நீங்க கேஷுவலா விட்டுங்க.
ஏதோ அப்புறம் சரி இல்லைன்னா அப்புறம் அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
ரெண்டு பேரும் கேமரா.
கேக் நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குது.
அங்கதான் அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் சரி நம்ம அந்த அந்த பொம்பளைய வர சொல்லிட்டு அவத்தையும் பார்த்துட்டு அப்புறம் வண்ணாத்தி வீட்டில் அப்படியே பஸ் ஏற்றி விட்டோம்.
சரி அப்புறம் சரியா.
அது இல்லாமல் இது இவங்களை ஒரு வார்த்தை கேட்கணும். இப்போ அவனுக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு என்னமோ ஆக போகுது. இவனுக்கு வயசு கம்மி, இவனுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சா தான்.
அந்த பிள்ளை ஆனா அதை கேட்டா அந்த பொம்பளை தராது, வயசு அதிகமா இருக்கும்.
நான் இது கொடுத்தனா அது கொடுத்தனா இல்ல, இல்ல, சொல்றேன்.
நீ அதை கேட்க வேணாம்.
அதுக்கு தான் நான் ஜாதகத்தை கொடுத்து
பிள்ளைய கேட்டு பாரு. நானும் கிழக்க இருக்குது அந்த அந்த பள்ளியாபுரத்துல இருக்கிற பிள்ளையும் கேக்குறேன். எங்க அக்கா எங்க அக்கா கிட்ட கேட்டு நான் கேக்குறேன்.
அப்படின்னு.
ஆமா, அவங்க அம்மாவே விடாதே, அவனே போய் ஏறி விட்டு பொங்க வச்சானா.
பக்கத்துலேயே இருந்து சொன்னாப்புல, இந்த மாதிரி பேரன் அந்த மாதிரி நல்ல டைப் அப்படின்னு தான் பேசிட்டு சொல்லிட்டு இருந்தாப்புல. அவ்வளோ இதாக யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல.
கை கழுத்து வாய்.
நான் எங்கேயும்.
கவர் எடுத்துக்கலாம்.